ரசிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. நம்ம சேனலில் போரிங் சேனலாக இது. நீங்கள் நினச்சிங்கன்னா மனிதம் காப்போம் முதியோரின் தேடல், மனிதம் காப்போம் முதியோரின் தேடல் அப்படின்றது தான் நம்ம சேனல் பேர். அது வந்து ரொம்ப போரிங்காக தான் இருக்கும். ஏன்னா ஆடுறது இருக்காது, அதில் காமெடி இருக்காது, ரொம்ப சீரியஸாக போகும். கை இல்லாதவங்க கால் இல்லாதவங்க என்னடா சேனல் ஃபுல்லாகவே இப்படியே இருக்கேன்னு போரிங்காக தான் இருக்கும். முழுக்க முழுக்க நம்ம வந்து அறம் சார்ந்து வாழ்கிறவங்கள மட்டும்தான் இந்த சேனலை ரசிக்க முடியும். மனிதம் காத்து வாழ்கிறவங்க மட்டும்தான் இந்த சேனலை ரசிக்க முடியும். மற்றபடி ஏய் வாவ், ஏப்பா இங்கே பாருப்பா எவ்வளோ பெருசு இருக்கு. ஆதி செல்வா இங்கே பாருங்களேன், கிண்ணி பழம்ப்பா, கிண்ணி பழம்ப்பா எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க. செமப்பா, ரொம்ப அழகா இருக்கு, பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு. ஆதி செல்வா, வந்த நண்பர்களை கூட நான் welcome பண்ணுறேன். என்னால் படிக்க முடியல, கொஞ்சம் த்ரோட்டு பிரச்சனை. அது இல்லாமல் இந்த வெளிச்சத்தில் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப இதுவாக இருக்குது. நான் வந்து உங்களுக்கு லொக்கேஷன் காட்டுறேன். லொக்கேஷன் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஒன்றுமே தெரில, சுத்தமாக எதுவுமே தெரில எனக்கு. இந்த வெளிச்சத்தில் ஒன்றுமே தெரில. நான் தோட்டத்துள்ள போகிறேன். பூ பறிக்க. ரொம்ப அழகாக இருக்கு. இந்த செடியில எல்லாம் ரொம்ப பூச்சி பூச்சி இருக்குப்பா. ரொம்ப அழகா இருக்கு. அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கு இந்த இடம். லொக்கேஷன் ஃபுல்லாகவே பரவாயில்ல, ரொம்ப ரொம்ப அழகான லொக்கேஷனாக இருக்கு. அழகா பூ ஃபுல்லாக வந்து இது ஃபுல்லாக தோட்டம் ஃபுல்லாக ரொம்ப அழகாக பியூட்டிஃபுல்லாக இருக்கு. நான் பேசுறது கேக்குதா? ரொம்ப அழகா இருக்கு. எனக்கு என்னன்னா ஈவினிங்ல வந்திருந்தா ரொம்ப அழகா இருந்திருக்கும். செம்ம வெயில், கால் வந்து பயங்கரமா சுடுது. அப்படி எனக்கு பயங்கரமா கால் சுடுது. பார்த்தீங்கன்னா கால் ரொம்ப சுடுது, கீழே வைக்கவே முடியல. ஏன்னா வயல்லலாம் வந்து நம்ம செப்பல் போட்டு நடக்கக்கூடாது, அதனால தான் நான் செப்பல் போடல. இந்த மாதிரி கிராமத்துல நம்ம பிறந்து வளர்ந்த கிராமத்துக்கு நம்ம வரும்போது இயற்கையான ஒரு சூழ்நிலையில நம்மளுக்கு எந்த அளவுக்கு வந்து அழகான ஒரு தருணங்களா இருக்கு. இன்னும் இந்த உச்சி வெயில் கண்டி இல்லைன்னா இன்னும் ரொம்ப இருக்கும், ரசிக்கிற தன்மையா இருக்கும். ஆனா கோயில் பெரியபாளையம் கோயில் போயிட்டு நாங்க இந்த தோட்டம்லாம் பார்க்கணும், உங்களுக்காக தான் இந்த நேரலையே நான் போட்டேன். எப்பவுமே தெரியும் உங்களுக்கு, நான் நேரலை ரொம்பவே வரமாட்டேன். முழுக்க முழுக்க இது உங்களுக்கான நேரலை மட்டுமானது. காராமணிலாம் இருக்கு இங்க. இங்க காராமணிலாம் இருக்குப்பா, காராமணி எல்லாமே இருக்கு. ஒண்ணுமே பார்க்க முடியலப்பா, ஃபுல்லாவே எனக்கு சுத்தமா ஒண்ணுமே தெரியலப்பா, வெளிச்சமா இருக்கு. இங்க பாருப்பா காராமணி எல்லாம் இருக்கு.
இது எத்தனை பேருக்கு தெரியும்? அந்த காராமணிலாம் உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? காராமணி யாராவது பார்த்துருக்கீங்களா? இது ரொம்ப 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 நல்லது. குடல் புண்ணெல்லாம் ஆற்றிடும். ரொம்ப மலச்சிக்கல்லாம் இருக்கிறவங்க இந்த காராமணி, பீன்ஸு இந்த மாதிரி வந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இங்கே பாருங்க, இதுதான் வந்து வெங்காயம் தாள். வெங்காயம் தாள் எத்தனை பேருக்கு தெரியும் இந்த மாதிரி வெங்காயம் தாள்? இந்த வெங்காயம் தாள் எவ்வளோ ஹெல்த்துக்கு நல்லது தெரியுங்களா? ரொம்ப ரொம்ப நல்லது. அதில் ஒரு பூ பூத்துருக்கு. நான்லாம் சின்ன வயசுலேருந்தே வயலில் அப்பா கூட அம்மா கூடலாம் நாங்கள் வயலில் போயிருக்கோம். ரொம்ப ரொம்ப வயலில் இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு ரொம்ப நாள் கழிச்சு நம்ம வயலுக்கு வந்தது ரொம்ப அழகா இருக்கு. செல்வா இருக்கியா? ஆதி இருக்கியா? ஆதி இருக்கீங்களா? செல்வா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா எல்லாரும்? அங்கே பாருங்க, மல்லிப்பூ தோட்டத்தில் மல்லிப்பூ எடுத்துட்டு விவசாயத்தோட ஒரு கஷ்டங்களை பாருங்க. இந்த உச்சி வெயிலில் எவ்வளோ பெரிய மூட்டையை தூக்கிட்டு அவங்க வந்து பயணிக்கிறாங்க. ஃபுல்லாகவே வெயிலில் தான் எவ்வளோ ஆட்கள் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நம்மளுக்கான ஈஸியாக இருக்கும். நம்மளுக்கு வந்து வயலில் வேலை பார்க்குறது வந்து ஈஸி கிடையாது, அவ்வளோ கஷ்டம் எங்களுக்கு தெரியும். ஏன்னா நான் விவசாயியோட மகள் தான். ரொம்ப ரொம்ப விவசாயத்துலலாம் நான் நிறைய ஈடுபட்டிருக்கேன் சின்ன வயசில். மேரேஜ் ஆகி வந்த பிறகு நான் ரொம்ப போனதில்லை விவசாயத்தில். பாக்கிப்படி பார்த்தீங்கன்னா விவசாயத்தில் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. உங்களுக்கு யார் யாருக்கு விவசாயம் பிடிக்கும் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள்.